Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். மெரினா பீச்சில் வந்து ரொம்ப நாள் சீ ஃபுட்டில் ஃபேமஸாக ஒரு அக்கா கடை இருக்குது, சுந்தரி அக்கா கடை. அக்கா கடை இருக்குது, சுந்தரி அக்கா கடை. ஸோ அந்த கடையில தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி பட்டினப்பாக்கம் போயிட்டு நம்ம இந்த நாகாஸ் மெஸ்ஸு அக்கா கடைலாம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஈவினிங் டைமில் மீன் குழம்பு ப்ளஸ் வந்து நம்மளுக்கு மீன் வறுவல் அதெல்லாம் இருக்குது. ஒரு எட்டு மணிக்கு மேலே இட்லி அதெல்லாம் அவைலபிளாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ட்ரிபிள்கேணியில் பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்கா கடை புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பீச் சைடில் வந்து சாப்பிட்டதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணி சாப்பிட்றோம். டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோக்கன் வாங்கிடணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்மளுக்கு ரைஸு மீன் குழம்புலாம் ஊற்றி கொடுத்துருவாங்க. ஸோ செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அந்த ரசம் சாம்பார் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலி நைட் டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மீல்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. கரெக்டாக சண்டே டைம் தான் விசிட் பண்ணியிருந்தோம்.
இல்லை, ஆனால் மீன் நிறையா போட்டிருக்காங்கடா. மீன் எக்கச்சக்கமாக இருக்குது. கவலை பொடி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ரைஸு ஓகே, குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. நல்லா காரமாக இருக்குது. மிளகாவோட காரம் அதிகமாக தெரியுது. ஆ சாப்பாடு நூற்றி இருபது ரூபா. மீன் பார்த்தீங்கன்னா நாலு மீன் போட்டிருக்காங்க. மீன் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. முள் கவலை இல்லை, பொடி பொடி முள்ளு நல்லா தெரில. ஆனால் ஒன்றும் ரைஸ் நிறையா இருக்குடா. நூற்றி இருபது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் தானே. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். ஆக்சுவலி இந்த பீச் சைட்லாம் வந்து சுந்தரி அக்கா கடை, அக்கா கடை, நாகாஸ் மெஸ் எல்லாம் சாப்பிட்ற காரணமே வந்து மீன் காவை, அப்புறம் சீ ஃபுட் வெரைட்டிஸ் வந்து ப்ரானு, இடிப்பிச்செல்லாம்.
டேஸ்ட் நல்லா இருக்கு. ஆக்சுவலி பாறை மீன் இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. ஒரு மீல்ஸோட விலையே நூற்றி இருபது ரூபா. இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தாக இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீ ஃபுட் தான் மெயினாக, இந்த மீன் இறா அதெல்லாம். அப்பா டூ மச் ஆயில்ல. ரசத்தை சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ம் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குடா. எனக்கு மீன் குழம்போட ரசம் ரொம்ப பிடிச்சிருக்கு, உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கு. ரசம் ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மீன் குழம்பு ஓகே, டேஸ்ட்லாம் இருக்குது, பட் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்குது மீன் குழம்பு. ம் மீன் குழம்பு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபிஷ் வாங்கி ட்ரை பண்ணியிருந்தோம். பாறை பாறை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே அன்லிமிட்டெட் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ரைஸ்ன்னு தெரியல, பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா இருக்குது. நம்ம மீன் குழம்பு, மீன் சாப்பாடு, அதாவது மீன் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குது. ஒரு நாலு மீன் இருந்தது கவலை. மீன் குழம்பு ஓகே, சாப்பிட வந்து டேஸ்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. பட் ரைஸு அது எல்லாமே ஓகே தான். பட் ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல இன்னும் கம்மியாகவே தராங்க. அது கம்பேரிசன் பண்ணிங்கன்னா அது ஓகே அப்படி இருக்குது. நூற்றி இருபது ரூபா வந்து ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.